நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றுமொரு மரபுரிமை நிகழ்ச்சியினூடாக நேர்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நிகழ்ச்சியின் ஊடாக இலங்கை முஸ்லிம்களின் பாரம்பரிய அடையாள தலங்களில் ஒன்றான Daftar Jailani பற்றி நாம் ஆராயவிருக்கின்றோம். Daftar Jailani என்பது காலியிலிருந்து ரத்தினபுரி ஊடாக பாபா ஆதமலை என்று அழைக்கப்படும் அடம்ஸ் பீக் பகுதிக்கு செல்வதற்கு பண்டைய காலத்தில் பயன்படுத்தப்பட்ட முக்கியமான பிரதேசமாகும் என்று வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த இடம் வரலாற்றில் கூரகல என்றும் அழைக்கப்படுகின்றது. தப்சர் ஜெயிலானியில் அமைந்துள்ள மலைக்குகை பள்ளிவாசல் கடல் மட்டத்திலிருந்து ஆயிரம் அடி உயரத்தில் அமைந்திருக்கின்றது. Daftar Jailani பற்றி பரந்த ஆய்வுகள் சர்வதேச பல்கலைக்கழகங்களில் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இந்த ஆய்வுகளை மேற்கொண்டவர்களில் முக்கியமான ஆய்வாளராக அமெரிக்காவின் கொலராடோ பல்கலைக்கழகத்தின் மானுடவியல் துறையின் பேராசிரியர் டெனிஸ் பி மெக்லெவரி அவர்கள் முக்கியமானவர்களாவர். Jilani a Sufi shrine in Sri Lanka என்ற தலைப்பில் ஓர் ஆய்வுக் கட்டுரையாக கொலராடோ பல்கலைக்கழகத்தில் சமர்ப்பித்திருக்கின்றார்கள். இந்த ஆய்வுக் கட்டுரையில் Daftar Jailani பற்றிய பல அரிய தகவல்களை அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இலங்கை பற்றி கிறிஸ்துக்கு முன் முன்னூறாம் ஆண்டு காலப்பகுதியில் அரேபியர்கள் அறிந்து வைத்திருந்ததாகவும் அந்த காலப்பகுதியில் அவர்கள் இலங்கைக்கு வந்தார்கள் எனவும் வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பற்றி புனித அல் குர்ஆன் மற்றும் ஹதீஸ்களில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. மேலும் தப்சீர் பைலாவி மற்றும் தப்சீர் காசிம் போன்ற புனித அல் குர்ஆன் விளக்க உரைகளிலும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வழித்தோன்றல்கள் செரந்தீஃபில் நூத்தென்ற மலையில் வாழ்ந்ததாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. செரந்தீஃப் என்பது பண்டைய அரேபியர்களால் இலங்கை அழைக்கப்பட்ட பெயரை குறிக்கின்றது. பத்தொன்பதாவது நூற்றாண்டில் புகழ்பெற்ற கீழத்தேய ஆய்வாளரும் பிரித்தானியாவின் வரலாற்று ஆசிரியருமான சர் வில்லியம் ஒசோலி அவர்கள் தனது பயணத்தின் போது பிர்கன் காத்தியா என்ற பாரசீக கையெழுத்து பிரதியை மேற்கோள் காட்டி செரந்தீஃப் என்று அழைக்கப்படும் இலங்கையானது சுவர்க்கத்தில் இருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வழித்தோன்றல் இறக்கப்பட்ட மலையை குறிக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். புகழ்பெற்ற நாடுகாண் பயணியான மொரோக்கோவைச் சேர்ந்த இபின் பதூதா அவர்கள் கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்தி நான்காம் ஆண்டு அடம்ஸ் பீக் என்று அழைக்கப்படும் பாபா ஆதமலையை தரிசித்தார்கள். பாபா ஆதமலைக்கு செல்லும் வழியில் தாம் புகழ்பெற்ற முஸ்லிம்களின் அடக்க ஸ்தலங்களை கண்டதாக குறிப்பிடுகிறார்கள். பாபா ஆதமலைக்கு செல்லும் வழியில் சில இடங்களில் முஸ்லிம்கள் இருந்ததாகவும் அவர்கள் அங்கு வந்த யாத்திரியர்களுக்கு உதவி செய்து கொண்டிருந்ததாகவும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்தி நான்காம் ஆண்டு பாபா ஆதமலையை தரிசிப்பதற்கு கூரகல, அதாவது Daftar Jailani ஊடாக செல்லும் பாதையினேயே இபின் பதூதா அவர்கள் பயன்படுத்தினார்கள். இபின் பதூதா அவர்களின் பயணப்பாதையை விளக்கும் வரைபடமானது டெனிஸ் என் பெர்னாண்டோவின் வரைபட குறிப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த வரைபடத்தை ரத்தினபுரி மாவட்டத்தின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான அல்ஹாஜ் மர்ஹூம் எம் எல் எம் அபுசாலி அவர்களால் எழுதப்பட்ட Daftar Jailani a historical account of Daftar Jilani rock cave mosque என்ற புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. பாபா ஆதமலைக்கு செல்கின்ற பண்டைய பாதையானது கூரகலை ஊடாக அமைந்திருந்தமையினால் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மஹுல்லா அவர்கள் தப்தர் ஜீலானியை தரிசிப்பதற்கான சாத்தியங்கள் அமைந்திருந்ததாக வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். இதன் அடிப்படையிலேயே இந்த பிரதேசம் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மஹுல்லா அவர்களை கண்ணியப்படுத்தும் நோக்குடன் ஜெயிலானி என்று அழைக்கப்பட்டதாகவும் வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மஹுல்லா அவர்கள் தென்னிந்தியாவின் கீழக்கரை பிரதேசத்தில் நாற்பது நாட்கள் தங்கியிருந்ததாகவும் பின்னர் இலங்கையில் இருக்கின்ற பாபா ஆதமலையை தரிசித்ததாகவும் திரும்பும் வழியில் அவர்கள் தப்தர் ஜெயிலானியை தரிசித்ததாகவும் இந்தியாவின் தமிழ் முஸ்லிம்கள் தொடர்பான ஆய்வுகளை மேற்கொண்டவரும் அமெரிக்காவின் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தின் ஆய்வு அறிஞருமான சூசான் சூச்சம்பர்க் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். கூரகல மற்றும் ஹிங்குரங்கல என்பன பலாங்கொடை பீடபூமியில் அமைந்திருக்கின்ற இரண்டு மலைகளாகும். பொதுவாக இந்த இரண்டு மலைகளுமே தப்தர் ஜெயிலானி என்று அழைக்கப்படுவதாக வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். காலியிலிருந்து ரத்தினபுரி ஊடாக பாபா ஆதமலைக்கு செல்கின்ற பண்டைய பாதையிலேயே இந்த மலை அமைந்திருக்கின்றது. இங்கு எழுதப்பட்டிருக்கின்ற பாறை செதுக்கல்கள், அரபியில் எழுதப்பட்டிருக்கின்ற கல்வெட்டுக்கள், எழுத்துக்கள், மீசான் கற்கள் என்பன பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் அரபு அறிஞர்கள் இந்த இடத்திற்கு விஜயம் செய்திருப்பதை உறுதிப்படுத்துவதாக வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பதினான்காம் ஆண்டு ரத்தினபுரி மாவட்டத்தின் அரசாங்க அதிபராக பணியாற்றிய வெள்ளை இனத்தவரான ஆர் என் தெயின் அவர்கள் தனது உத்தியோகபூர்வ நாட்குறிப்பில் இந்த மலையானது தஸ்தூர் அல்லது தக்மா என்று முகம்மதியர்களால், அதாவது முஸ்லிம்களால் அழைக்கப்பட்டதை நாம் விளங்கிக் கொண்டேன். அரபு யாத்திரியர்கள் இந்த மலையை தரிசித்துச் செல்கிறார்கள். சுவர்க்கத்தின் நுழைவாயில் இந்த பகுதியில் அமைந்திருக்கலாம் என்று அரபு மக்கள் எண்ணிக்கொண்டிருந்தார்கள் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். தப்தர் ஜீலானிக்கும் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மஹுல்லா அவர்களுக்கும் இடையிலான தொடர்புகளுக்கு மேலதிக ஆதாரமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கூரகலையில் பள்ளிவாசல் கட்டுவதற்கான வேலைகளை ஆரம்பிக்கும் போது மக்பரா ஒன்றின் மீதிருந்த மீசான் கல் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. அதில் தர்வேஷ் முஹியுத்தீன் என்று பேர் எழுதப்பட்டிருந்தது. இந்த மீசான் கல்லில் ஹிஜ்ரி எழுநூற்று பதினைந்து, அதாவது கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்து முன்னூற்று இருபத்தி இரண்டு என்று பதியப்பட்டிருந்தது. ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மஹுல்லா அவர்களினால் தோற்றுவிக்கப்பட்ட காதிரியா வழியமைப்பைச் சேர்ந்த அவரது மாணவர் ஒருவர் இலங்கைக்கு விஜயம் செய்திருக்கின்றமை இதன் மூலம் உறுதிப்படுத்தப்படுவதாக வரலாற்று குறிப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஹித்துவங்கல மலையின் மீது சிறிய பள்ளிவாசல் ஒன்று கட்டப்பட்டது. பள்ளிவாசலுக்கு கூரை அமைக்கப்படவில்லை. ஏனெனில் மலையானது நாகப்பாம்பின் வளைந்த தலைவடிவில் காணப்பட்டதால் அதற்கு கூரை அமைப்பதற்கான எந்த தேவையும் காணப்படவில்லை. அங்கு அரபு மொழியில் எழுதப்பட்ட பல்வேறு எழுத்துக்களும் காணப்படுவதோடு கஅபத்துல்லாவின் திசையை காட்டுவதற்காக மிஹ்ராப் வடிவம் ஒன்றும் வரையப்பட்டிருக்கின்றது. இலங்கையின் கரையோரப் பகுதிகள் போர்த்துகேயரின் ஆளுகைக்கு உட்படுத்தப்பட்டதன் பின்னர் இலங்கைக்கும் மத்திய கிழக்கு நாடுகளுக்கும் முஸ்லிம் வர்த்தகர்களுக்கும் இடையிலான தொடர்புகள் முற்றாக பாதிக்கப்பட்டன. இதனால் காலி ஊடாக ரத்தினபுரி, கூரகல ஊடாக பாபா ஆதமலைக்கு செல்கின்ற பாதை படிப்படியாக மறைந்து போனது. பத்தொன்பதாவது நூற்றாண்டின் ஆரம்ப கால பகுதியில் தப்தர் ஜெயிலானியை சுற்றியும் அதற்கு அருகிலுள்ள பிரதேசங்களிலும், அதாவது பலாங்கொடையை சூழ உள்ள பிரதேசங்களிலும் முஸ்லிம் குடியேற்றங்கள் இருக்கவில்லை. ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பதாம் ஆண்டு வரை தப்தர் ஜெயிலானி பகுதி பேரளவில் மாத்திரமே அறியப்பட்டிருந்தது. தப்தர் ஜெயிலானியை சுற்றிய பகுதி காடுகளால் சூழப்பட்டிருந்ததோடு அங்கு காட்டு மிருகங்களின் தொல்லைகளும் அதிகரித்திருந்ததாக அறிவிக்கப்படுகின்றது. இந்தியாவின் கேரளா மாநிலத்தின் லட்சத்தீவைச் சேர்ந்த மௌலானா சையத் முஸ்தபா சையத் அப்துல் ரஹ்மான் இப்னு ஐதுரூஸ் அல் ஹாஷிமி அவர்கள் பலாங்கொடை நகருக்கு ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தைந்தாம் ஆண்டு காலப்பகுதியில் விஜயம் செய்தார்கள். முஸ்லிம்களுக்கு சொந்தமாக கருதப்படும் இந்த இடத்தை கண்டுபிடிப்பதற்கு உதவி வழங்குமாறு அங்கிருந்த முஸ்லிம்களிடம் உதவி கோரினார்கள். ஆனால் அந்த காலத்தில் ஏற்பட்டிருந்த அச்சுறுத்தல்கள் மற்றும் பயம் காரணமாக அவர்கள் இதற்கு ஒத்துழைப்பு வழங்க தயங்கினார்கள் என்று வரலாற்றில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஷேக் ஐதுரூஸ் அவர்கள் இதற்கான முயற்சியை கைவிடவில்லை. பின்னர் தாம் கால்நடையாக சென்று கித்துவாங்கல மலைப்பகுதிக்கு விஜயம் செய்த அவர்கள் அங்கு முஸ்லிம்கள் பயன்படுத்திய இடத்தையும் தொழுகைக்காக பயன்படுத்தப்பட்ட பிரதேசத்தையும் கண்டுபிடித்தார்கள். இந்த பகுதியில் அரபு மொழி எழுத்துக்களும் காணப்பட்டதாக ஷேக் ஐதுரூஸ் அல் ஹாஷிமி அவர்கள் தனது வரலாற்று குறிப்பில் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். மௌலானா அப்துல் ரஹ்மான் அவர்கள் தப்தர் ஜெயிலானியை கண்டுபிடிக்கச் சென்ற நிகழ்வு பற்றி ரத்னபுரி மாவட்டத்தின் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து ஏழாம் ஆண்டுக்குரிய கச்சேரி நாட்குறிப்பில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அரபு உலகுக்கு தேவையான வாள்களை தயாரிப்பதற்கான உருக்கு ஜெயிலானி பிரதேசத்தில் இருந்தே பெற்றுக்கொள்ளப்பட்டதாக சபரகமுவ பல்கலைக்கழகத்தின் ஆய்வுகளை மேற்கொண்ட பேராசிரியர் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். ஒன்பதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த விஞ்ஞானியும் அரபு மெய்யியல் துறையின் தந்தை என்று அழைக்கப்பட்டவருமான அல் கிந்தி அவர்களின் கூற்றுக்கு அமைய குராசான், பாஸ், யமன் ஆகிய இடங்களுக்கு தேவையான வாள்கள் இந்த இடத்தில் உற்பத்தி செய்யப்பட்டதாக குறிப்பிடுகிறார்கள். கலாநிதி ஆனந்த குமாரசுவாமி அவர்கள் எழுதிய மேடிவல் சிங்ஹலிஸ் ஆர்ட் என்ற புத்தகத்தில் அரபு நாடுகளுக்கு தேவையான வாள்கள் இந்த இடத்திலிருந்தே தயாரிக்கப்பட்டதாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஏழாம் ஆண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஐந்தாம் ஆண்டு வரை ரத்தினபுரி மாவட்டத்தின் அரசாங்க அதிபர்களாக ஆங்கிலேய அதிகாரிகள் பணியாற்றினார்கள். அவர்கள் தமது கச்சேரி நாட்குறிப்பில் தப்தர் ஜெயிலானியானது முஸ்லிம்களின் முக்கியமான பிரதேசம் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தெட்டாம் ஆண்டில் அச்சிடப்பட்ட இலங்கையின் வரைபடத்தில் கூரகல பிரதேசம் முஹம்மதியர்களின் முக்கியமான பகுதி என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஓராம் ஆண்டு காலப்பகுதியில் அச்சிடப்பட்ட இலங்கையின் வரைபடத்தில் முகம்மதியர்களுக்கு சொந்தமான இடம் என்ற பெயர் நீக்கப்பட்டிருந்தது. தப்தர் ஜெயிலானி மீள கண்டுபிடிக்கப்பட்டதன் பின்னர் இலங்கையில் மாத்திரம் இன்றி வெளிநாடுகளில் இருந்தும் பலர் வருகை தந்ததை வரலாற்று குறிப்பிற்களின் மூலம் எமது முன்னோர்கள் உறுதிப்படுத்தினார்கள். கலாசார மற்றும் தொல்பொருளியல் அமைச்சின் செயலாளராக பணியாற்றிய கலாநிதி நிசங்க விஜயரத்ன அவர்களின் காலப்பகுதியில் அந்த பிரதேசத்தில் தாதுகோபம் ஒன்றை அமைப்பதற்கான முயற்சிகள் ஆரம்பிக்கப்பட்டன.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தோராம் ஆண்டு காலப்பகுதியில் இரண்டு அடி உயரமான தாது கோபுரம் ஒன்று இந்த பிரதேசத்தில் அமைக்கப்பட்டது. அதன் பின்னர் அமைச்சரவையின் உத்தரவின் பிரகாரம் இந்த தாது கோபுரத்தை நிர்மாணிப்பதற்கான பணிகள் இடைநடுவில் கைவிடப்பட்டன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஓராம் ஆண்டு இடம்பெற்ற இந்த நிகழ்வின் பின்னர் பள்ளிவாசல் மற்றும் மலைப்பகுதி தொல்பொருள் பிரதேசம் என்று பிரகடனப்படுத்தப்பட்டன. அதன் பின்னர் அந்த இடத்தில் பண்டைய மாடம் ஒன்று அமைந்திருந்தது என்று கூறி அடையாள பலகையொன்றும் வைக்கப்பட்டது. ஆனால் அந்த காலப்பகுதியில் பலாங்கொடை விகாரைகளில் இருந்த எந்த ஒரு பௌத்த பிக்குவும் தப்தர் ஜெயிலானிக்கு எதிராக எந்த ஒரு எதிர்ப்பையும் வெளியிடவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தோராம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தோராம் திகதி வெளியான தவச என்ற சிங்கள பத்திரிகையில் சங்கைக்குரிய கிரியல்ல கனனமவில தேரர் அவர்கள் தவச பத்திரிகையில் அவர்கள் இது தொடர்பான விரிவான ஆய்வுக் கட்டுரையை எழுதியிருந்தார்கள். அந்த குறிப்பின் அடிப்படையில் தாம் Daftar Jailani பிரதேசத்திற்கு ஐந்து தடவைகளுக்கு மேல் விஜயம் செய்திருப்பதாகவும் இதன் போது அந்த பிரதேசத்தில் தொல்பொருளியல் பிரதி ஆணையாளர் சார்ல்ஸ் கொட்டகம்புர அவர்களோடு விரிவான ஆய்வுகளில் ஈடுபட்டதாகவும், ஆனால் அந்த பிரதேசத்தில் பௌத்த இடிபாடுகளோ சுவடுகளோ தமக்கு கிடைக்கவில்லை என்றும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதன் மூலம் இந்த பிரதேசம் முஸ்லிம்களுக்கு சொந்தமான பிரதேசம் என்பதை அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த பிரதேசம் நீண்ட காலமாக முஸ்லிம்களால் பயன்படுத்தப்பட்டு வருகின்ற பகுதி என்பதற்கு நீண்ட சான்றுகள் காணப்படுகின்றன. இந்த பிரதேசம் முஸ்லிம்களுக்கு சொந்தமானது அல்ல என்று கூறுவதற்கான பாரிய முயற்சிகள் ஏற்படுத்தப்பட்டாலும் ஆவண ரீதியிலும் வரலாற்று ரீதியாகவும் முறியடிக்கப்பட்டிருக்கின்றமை முக்கிய அம்சமாகும். முன்னாள் அமைச்சரும் ரத்னபுரி மாவட்டத்தின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான அல்ஹாஜ் அபுசாலி அவர்கள் இதற்கு மேற்கொண்ட முயற்சிகள் மகத்தானவையாகும். இன்ஷா அல்லாஹ் இவ்வாறான மரபுரிமைகளையும் மரபு தளங்களையும் பாதுகாக்க நாம் நடவடிக்கை எடுப்பது அவசியமாகும். மற்றொரு மரபுரிமை நிகழ்ச்சியின் ஊடாக நேர்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றோம். நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.